ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் அழைத்தால் தான் நம்ம வந்து அவரை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் தான் கிளம்பிட்டுருக்கோம். இப்படி பேக் பண்ணி பசங்களோட ஹஸ்பண்டோட ஃபஸ்ட்டு டைமாக வெளியில் போக போகிறேன் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்புனோம். ஆனால் ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை விட்டுட்டு போகிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரம் என்னால் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கேயும் போயிட்டு சாமியை பார்க்குறதுனா எப்படியும் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால எவ்வளவோ நானும் கூ கூப்பிட்டு பார்த்தேன். நீங்கள் வந்துட்டு நீங்கள் கோயிலில் கூட இருங்க, நாங்கள் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு வந்தால் கூட போதும், அந்த கோபுரத்தை பார்த்தா கூட போதும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் என் வீட்லேயுமே சொன்னாங்க, அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட ஆகும் ட்ராவல் டைம் நம்ம பஸ்ஸில் போகிறதுனால, ஸோ வேண்டாம், அவங்கள அழைக்க அலைச்சல் உண்டாக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அம்மாவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இல்லைப்பா என்னால் வர முடியாது, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க, வேறு கோயில் பக்கத்தில், இங்கே நம்ம ஊர் பக்கத்தில் அடுத்து நம்ம முருகன் கோயிலுக்கு நான் போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிறேன், நினச்சிக்கிட்டே இருந்து வீட்டில் இருந்துக்கிறேன்ட்டுன்னு. சாயந்தரம் போல் கிளம்புனோம். அதாவது ஒரு மூன்றரை மூணு நாலு மணி போல் பஸ்ஸு கரெக்டாக இருந்துச்சு ராம்நாட்டில் இருந்து. அந்த இதுலேருந்து அங்கே போகும்போது க ஒம்பது மணி ஒம்போதே கால் கிட்ட ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் அஞ்சு மணி நேரம் அங்கே டைமிங் இருந்துச்சு. போயிட்டு இந்த கோபுரத்தை பார்த்த உடனே, ஏன்னா எனக்கு எப்படி அங்கே நான் போகணும்னு நான் இந் அந்த நாள் நான் அன்னைக்கு அங்கே இருப்பேன் அப்படின்னு நான் நினச்சே பார்க்காத ஒன்று. இந்த சொல்லுவாங்க இல்லையா, சாமியெல்லாம் வந்து சாமி நினச்சாதான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும்னு. அது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு எந்த ஒரு பிளானிங்குமே எங்களுக்கு கிடையாது. இன்னொன்று, நான் வந்து திருச்செந்தூர் வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்க போயிருக்காங்க தனியாக மேரேஜுக்கு முன்னாடியும் சரி, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகும்போது அங்கே போயிட்டு போவாங்க. நான் வந்து சின்ன வயசில் மேரேஜுக்கெல்லாம் முன்னாடி சின்ன வயசில் அத்தை, சித்தப்பா, பெரியப்பா அவங்க ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து நாங்கள் போயிருக்கோம். ஆனால் உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்ட ஞாபகங்கள்லாம் எனக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா விளையாட்டுத்தனமாக கடை கடற்கரை அப்படியே சுற்றிக்கிட்டே திரிவோம். திரும்ப அவங்க போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்த பிறகு வேனில் வேனில் தான் போவோமா, அப்படியே சேர்ந்து அவங்களோடயே வந்துடுவேன். எனக்கு அவ்வளோ நேரம் நான் ஏன்னா சாமி வந்து கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் க்யூவில் நின்று, அதுவும் ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லிட்டு நூறுரூபா கட்டி போய் சாமியை பார்த்தோம். எனக்கு விருப்பமே இருக்காது. ஏன்னா எப்பயுமே ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா இந்த மாதிரி ஸ்பெஷலாக பணம் கட்டி போய் பார்க்குறதுங்கிறது விருப்பமே இருக்காது. ஆனால் பொது தரிசனம்னு போ பார்த்தா இந்த லீவு டைம்னால் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு அப்படின்னு, ஆறு மணி நேரம் ஆச்சு அப்படின்னு முந்தின போனவங்க சொன்னாங்க. அந்த கோயிலில் நாங்கள் தங்கி இருக்கும்போது என்ன பேசுகிறதுனே தெரியாமல் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அதனால் ஸ்பெஷல் தரிசனம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நூறுரூபா கட்டி போனோம். அதுக்கே கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கிட்ட ஆச்சு. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. மனசுக்கு அவ்வளோ இதமாக, அவ்வளோ சந்தோஷமாக. அந்த என்ட்ரன்ஸில் போய் அந்த யதார்த்தமாக நான் அப்படி போயிட்டே இருந்தேன். திடீர்னு என் வீட்டில் கூப்பிட்டு அங்கே பாரு கோபுரத்தை அப்படின்னு சொல்லி அந்த கோபுரத்தை பார்த்து அந்த வேலோடு பார்க்கும்போது இன்னுமே மனசுக்குள்ளே அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஒரு செகண்ட் உடம்பே அப்படியே சிலுத்து போன மாதிரி இருந்துச்சு. அங்கனேயே நாங்கள் உட்காந்துருந்தோம் ரொம்ப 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 நேரம். அங்கனேயே பெட்ஷீட்டை விரித்து ஓ அங்கேயே தங்கியிருந்தோம் நைட்டு ஃபுல்லாக. நாங்கள் வந்து தங்கி நைட்டு போயிட்டு ஃபுல்லாக தங்கிட்டு காலையில் நேரத்தோடு எந்திரிச்சு சாமியை பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்பவும் கொஞ்சம் நேரம் கோயிலில் இருந்துட்டு மறுநாள் ஈவினிங்க்கு மேலே கிளம்பி திரும்பி நைட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழம கரெக்டாக செவ்வாய்க்கிழம காலையில் எந்திரிச்ச உடனேயே எனக்கு வந்து சடனாக தோணுச்சு திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு. எனக்கு ஏதோ அந்த வேல் வேல் மாதிரி கோவில் போகிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கனவும் கூட வந்துச்சுன்னு, கனவுங்கிற மாதிரி இல்லை, அது எனக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. ஆனால் இவங்கக்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே என்ன திடீர்னு திருச்செந்தூரா, நீ சம்மந்தமே இல்லாமல் சொல்கிற, சிவன் கோவிலுக்கு போவேன் பக்கத்தில் இருக்கிற பிரதோஷத்துக்கு, அம்மன் கோவில் போவேன் எங்கள் ஊர்கிட்ட, அதே மாதிரி ஓம் சக்தி கோவில் அப்படிங்கிறத தான், முருகன் அப்படிங்கிறத நினைக்கவே மாட்டேன். என்ன திடீர்னுன்னு கேட்டாங்க. இல்லைங்க, இன்னிலேருந்து நம்ம விரதம் இருக்கிறோம், கரெக்டாக அஞ்சாவது நாள் திருச்செந்தூர் போகிற மாதிரி விரதம்னு சொல்லிட்டு வீடு வாசலெல்லாம் அலசிட்டு உடனே விரதம் இருந்தோம். பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் கிளம்பி போனோம். மறு திங்கக்கிழமை அன்னைக்குன்னு கிருத்திகை அப்படின்னு கூட எனக்கு தெரியாது, கிருத்திகையா கார்த்திகை விரதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையுமே சேர்ந்தாப்புல வந்திருக்கு. அதுவும் போகிறப்ப தான் அதையுமே எனக்கு சொன்னாங்க. பக்கத்தில் பஸ்ஸில் போகும்போது ஒருத்தவங்க திருச்செந்தூர் போகிறீங்களா அப்படின்ட்டு, நான் கார்த்திகைனால் போகிறீங்களோ அப்படின்ட்டுன்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லணும். ஆனால் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவ இப்படி அந்த இடத்துல நாங்கள் பசங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு எனக்கு அப்படி உட்காந்துருந்து அந்த கோபுரத்தை ஒரு நாள் ஃபுல்லாக முழிச்சு உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு தூக்கமே வரல. ஏன்னா இந்த இந்த எனக்கு என்ன சொல்லணுன்னே தெரில, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவரை அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். எப்படா உள்ளே போயிட்டு அவரை தரிசனம், முருகர் பெருமானை தரிசனம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் அவ்வளோ ஒரு எக்ஸைட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைமாக பசங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலியாக நாங்கள் இப்படி ஒரு லாங் ட்ராவல் போகிறதுமே எங்களுக்கு இதுதான் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு பிறகு நாங்கள் மொத மொத ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஃபேமிலியாக போனது அப்படிங்கிறதும் இப்படி பேக் பண்ணி போனதுங்கிறதுமே இதுதான் எங்களுக்கு முதல் தடவை. மிஞ்சி மிஞ்சி போனால் ராம்நாடு போவோம், இல்லைன்னா உத்ரோசம் அங்கே பக்கத்தில் எங்களோட குலதெய்வம் கோயில் மல்லல் போவோம், அவ்வளோதான். வேறு எங்கேயுமே நாங்கள் போனதே கிடையாது.
அவங்களெல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். நான் உட்காந்து இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்து அப்படி பார்த்துட்டே இருந்தேன். தூக்கம் வரலையா அவங்களுக்கு புது இடம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது, அந்த மைண்ட் செட் கிடையாது. அந்த அட்மாஸ்பியர், அந்த ஒரு இது கோவில், அந்த இடங்கள், அந்த ம ஜனம், அந்த மக்கள் கூட்டங்கள் கரெக்டாக மூன்றைக்கெல்லாம் அவரோட பிரம்ம முகூர்த்த தரிசனம். அந்த மூன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த பேக்ரவுண்டில் லைட்டாக பாருங்கள், அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அவங்க அப்போவே கடற்கரைக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த டைம் போய் கும்பிடணும்னு எனக்கு ரொம்ப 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 ஆசை பிரம்ம முகூர்த்த டயத்தில். ஆனால் பசங்க ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எழுப்பி கட ஒரு மூணு மணி போல் எழுப்புனேன் இவங்களை. என்னங்க எல்லாருமே கொஞ்சம் எந்திரிச்சிட்டாங்க, நம்மளுமே போயிட்டு இந்த டயத்தில் கும்பிடுவோமான. அப்புறம் இவங்க தான் சொன்னாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சாமி கும்பிடுவோம் அப்படின்னு கேட்டதுக்கு, நீ இங்கேயே உட்காந்து நினச்சிக்கிட்டு வேண்டிகிட்டே இரு, பசங்க மழை எந்திரிச்ச பிறகு போகலாம் அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஒரு அஞ்சரைக்கு மேலே எழு எந்திரிச்சிட்டாங்க அவங்களுமே. அதுக்கு பிறகு போயிட்டு சாமியெல்லாம் குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறு தீர்த்தத்துக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் க்யூவில் நின்னோம். அப்புறம் வந்து பொது தரிசனம்னா ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு காலையில் அந்த சன் சூரியன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வராருன்னு. நம்ம வீட்டில் எப்பயும் பார்ப்போம். ஒரு எதிர்பாராத விதமாக திருச்செந்தூரில் நம்ம பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நினைக்கும்போது இன்னுமே எனக்கு அதிலேருந்து மீண்டு வர முடியல. நம்ம திருச்செந்தூர் போகணும்னு நினச்சி பெரும்பாலும் நம்ம நினைக்கணும், இல்லை போவோம் அந்த மாதிரிலாம் இருந்தால் தானே அடுத்த மாதம் திருச்செந்தூர் போகணும், இல்லை கோ திருச்செந்தூரில் வேண்டுதல் இருக்குது போகணும் அப்படியெல்லாம் நினச்சா தானே நம்ம போவோம். நம்ம எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் திடீர்னு தோணி திடீர்னு ஒரு நாலு நாள் விரதம் இருந்து நம்ம போனோம் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு என்னவோ அது பெருசாக ஆச்சரியமாக தெரிஞ்சிச்சு. அப்புறமா வந்து எனக்கும் அவங்களுக்கும் மட்டும் நூறுரூபா, மொத்தம் இரநூறுபா கட்டி பொது த சாரி அது ஏதோ சிறப்பு தரிசனம்னு சொல்லிட்டு அதில் போனோம். சாமியை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் அந்த நல்ல ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் நின்று பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் எனக்குள்ளே வந்து திருச்செந்தூர் முருகன் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அடி உயரத்தில் ஒரு சிலையாக இருப்பார், நல்லா உயரமாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே ஒரு திங்கிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பையன் சிலை மாதிரி குட்டியாக அந்த ஹைட்டில் சிலை இருக்கும்னு நான் நினைக்கல. அதாவது நான் நினச்சிட்டு போனதை நான் சொல்கிறேன். ராஜ அலங்காரம்னு சொன்னாங்க, அந்த அலங்காரத்தில் அவர் இருந்தார். இன்னுமே அவரோட அந்த அழகான அந்த முகமும் அந்த கோபுரத்தில் இருந்த அந்த வேலும் என் மனசுக்குள்ளே அப்படியே நினச்சிட்டே இருக்குது. கண்ணை மூடு மூடும் போதெல்லாம் எனக்கு இப்போ நான் உங்களுக்காக எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுத்துட்ருக்கும்போது கூட அந்த ஒரு தருணங்கள் வந்து என் மனசில் இருந்துட்டு ஒரு பதிஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நாழி கிணறுல, கடலில் குளிச்சுட்டு நாழி கிணறுல குளிச்சுட்டு வேறு எந்த தண்ணியிலையுமே குளிக்கலை. அதே தீர்த்தத்தோடையே அப்படியே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றதுக்காக கிளம்பியாச்சு. அதே மாதிரி ஸ்பெஷலாக சொல்லணும், கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பார்த்திங்கன்னா அந்த டிரைவரை வந்து உண்மையாகவே வந்து டிரைவிங் ஃபீல்டில் உள்ளவங்களை ரொம்ப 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 பாராட்டணும். ஏன்னா நம்ம ஏன்னா உட்காந்து இருந்து அந்த இடத்துல உட்காந்து ஒரு சீட்டு மூணு பேர் நான் இருக்கிற மாதிரி அந்த பெரிய சீட்டு, பசங்க ஹஸ்பண்டு நான் அப்படி உட்காந்துருந்தோம். ஆனால் என்னால் அஞ்சு மணி நேரம் அந்த ஒரே இடத்துல உட்காரவே முடியலைங்க. அதே மாதிரி காலையிலேயே நிறைய பேர் வேல் குத்திட்டு பால் செம்பு எடுத்துகிட்டு அந்த மாதிரிலாம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துனாங்க. அதுவுமே அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படி தான் அசைஞ்சு அசைஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. உள்ளே கருவறைக்குள்ளே போகிறப்பெல்லாம் செல்ஃபோன் not allowed தான். ஆனால் கையில் வச்சுக்கலாம், ஆனால் எடுக்கலை யாருமே அந்த வகையில். இது வந்து சும்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் வந்து சும்மா இதுக்காக எடுத்திருந்தேன். மற்றபடி அப்புறம்லாம் எந்த ஒரு இதுவுமே நான் மொபைல் எதுவுமே எடுக்கலை, பேக்லேயே வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த டிரைவிங் ஃபீல்டில் உள்ளவங்கள சொல்லணும், உட்காந்து என்னால் இருக்கவே முடியலை. எந்திரிச்சு எந்திரிச்சு நெளிஞ்சு நெளிஞ்சு நகண்டு நகண்டு இப்படியே உட்காந்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் இப்படி திரும்பி அப்படி திரும்பின்னு அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அந்த பஸ்ஸு ஓட்டுறவங்க டிரைவருக்கு எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும் கரெக்டாக அதே அஞ்சு மணி நேரம் அவருமே உட்காந்துருக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்மளாவது கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி பேசாமல் படுத்துடலாம். ஆனால் அவர் வந்து முன்னாடி வர்ற வண்டியை பார்க்கணும், சைடில் பின்னாடி வர்ற வண்டியை பார்க்கணும், கண்டக்ட்ரு எதுவும் விசில் அடிக்கிறாரா அப்படிங்கிறத காதுக்கும் வேலை கொடுக்கணும், கால் பிரேக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு காலுக்கு வேலை கொடுக்கணும், கை கியர் மாற்றணும், இங்கே அந்த முன்னாடி அது பேர் என்ன ஆக்சிலேட்ரா, அந்த முன்னாடி சுற்றிக்கிட்டு வண்டி ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அதை அவர் ஓட்டிகிட்டே போகணும். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பார்த்தீங்களா. அதே அஞ்சு மணி நேரமும் கிட்டத்தட்ட எல்லா உறுப்புகளுக்குமே அவர் வேலை கொடுத்து வண்டி ஓட்டி அத்தனை பேரையுமே அவர் கொண்டு போ செலுத்தணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், டார்கெட்டு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு சடனாக அதுதான் தோணுச்சு. அதே மாதிரி நைட்டெல்லாம் வண்டி ஓட்டுறவங்களுக்கு வந்து உண்மையாகவே ரொம்ப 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 வந்து ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டு தான் அப்படின்னு சொல்லணும். இவ்வளோ விஷயத்தை கடந்து அவங்க நல்லபடியாக வண்டி எடுத்துகிட்டு போய் ஓட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து அவ்வளோ ஒரு சிரமமாக இருந்துச்சு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணது. கடல் அலை பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் சூப்பராக அவ்வளோ அதிகமான அலையாக தான் இருந்துச்சு. முங்கி முங்கி குளித்ததுங்கிறதுமே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. பசங்க அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கே இவ்வளோ ஒரு ஹாப்பினா அவங்கள நினச்சி பாருங்கள். எ இவ்வளோ தூரம் அவங்கள நான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். அதனால் அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக வந்தானுங்க.
தியாசுக்கெல்லாம் சொல்லவே வேணாம். அம்மா இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே வந்தான். இன்னும் ரெண்டு மணி நேரம், ஐயோ அவ்வளோதானா, அப்புறம் நம்ம இறங்கிருவோமா அப்படின்னு கோயிலை விட்டு வர மனசே இல்லாமல் அவங்களுக்குலாம் அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இன்னொன்று சொல்லப்போனால் அவ்வளோ நேரமும் அவங்களும் அந்த லைனில் எந்த ஒரு மலுப்புமே இல்லாமல், அது பெரிய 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 ஆச்சரியம். ஏன்னா எனக்கு அஞ்சு மணி நேரம் ட்ராவலு, அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க பசங்க. அப்புறம் ரெண்டு மணி நேரம் நாழிக்கிணறுக்காக வெயிட் பண்ணோம். அதுக்கு பிறகு நாலு மணி நேரம் அடுத்து க நாழிக்கிணறுல போயிட்டு தீர்த்தம் ஆடிட்டு அவ்வளவு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரெண்டு மணி நேரமும் க்யூவில் நின்றுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போய் பக்கத்துலேயே வந்து அந்த கடற்கரை பக்கத்துலேயே டிஃபன் எல்லாம் இருந்துச்சு. அவங்களுக்கு இட்லி வாங்கி ஊட்டி சாப்பிட்டுட்டு, ஏன்னா அவ்வளோ நேரம் வந்து மறுபடியும் க்யூவில் நிற்கணுங்கிறதுக்காக அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகி பண்ணிவிட்டு அவங்களுக்கு திரும்ப மறுபடியும் க்யூவில் போய் நின்று சாமி கும்பிட்டோம். எங்கே அழுதுருவாங்களோ நிற்பாங்களோ என்ன செய்கிறது, ஏன்னா அவ்வளவு உள்ளே போக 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 வேர்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த வெயிலுக்கும் அதுக்கும். விசிறி எல்லாம் வச்சு வச்சு வீசிகிட்டே போனோம். பத்து ரூபா பத்து ரூபான்னு விசிறி எல்லாம் வச்சு வீசினா கொடுத்தாங்க, வாங்கினோம். அங்கங்கே தண்ணி வச்சுருந்தாங்க, மோர் கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணிவிட்டு, ஆனால் அவங்க பக்கத்தில் ஒரு அண்ணன் எங்களுக்கு பின்னாடி வந்த அண்ணா சொல்லிகிட்டே வந்தாங்க, எவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்துகிட்டே இருக்கான் அவங்க பசங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. அவங்கள என்ஜாய் பண்ணுறதுக்காகவே சும்மா குட்டி அப்படி வண்டி ஓட்டுற மாதிரி முன்னாடி இப்படி கை வச்சுட்டு, ஆ போ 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 போகும்போதெல்லாம் போ போ போ, ஆ ஸ்டாப் பண்ணிக்கோ, ஆ பிரேக் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி போனோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு திருப்தி, அவ்வளோ மன திருப்தியோடு அவருக்கு ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்காக வெளியில் வர்ற மாதிரி, அங்கேருந்து வெளியில் வர மனசே இல்லாமல் அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நமக்குள்ளே ஒரு ஃபீல் இருக்கும் தெரியுமா ஆரம்பத்தில், அந்த ஒரு ஃபீலு அந்த ஒரு ஃபீலோடு அப்படி மெதுவாக பஸ் ஏறி ட்ராவல் பண்ணி, ஏன்டா இங்கேருந்து போகிறோம், இங்கேயே இருந்துருவோமா, இனிமேல் நம்ம எப்போ இங்கே வரப்போகிறோம், சீக்கிரமாக அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு அங்கேருந்து அப்படி ஒரு மனசு நிரலோடு நான் வெளியில் வந்தேன். கண் கலக்க கண் கலங்கி தான் நான் அந்த இடத்துலேருந்து வெளியில் வந்தேன். இப்படி ஒரு வாய்ப்பு இனிமேலும் நமக்கு கடவுள் கொடுக்கணும், அவர் பார்க்குற ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒரு கண்ணீரோட பசங்களோடு நாங்களுமே அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்தோம். வார்த்தைக்காக சொல்லலை, எனக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் வியூவர்ஸ்க்கும் என் நான் சேர்த்து அந்த இடத்துல ராத்திரி போக ஃபுல்லாக மனசில் நிறைய விஷயங்கள் எனக்கு அப்படியே அப்படியே அலசி பார்த்துட்டே இருந்தேன். அதையெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் கடவுள்கிட்ட அவரை பார்த்த உடனே இது வேணும் அது வேணும் எதுவுமே என்னால் வேண்ட முடியலை. உள்ளே போன உடனே அந்த கருவறைக்குள்ளே உள்ளே என்ட்ரன்ஸில் உள்ளே போன உடனேயே எல்லாத்தையுமே மறந்துட்டு எதையுமே ஞாபகம் இல்லாமல் கடவுளே முருகா முருகா முருகாங்கிறத தவிர அவர்கிட்ட எதுவுமே எனக்கு கேட்கவே தோணலை. இருந்தாலும் நமக்கு எப்போ என்ன எது தேவை அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதை அப்பப்போ அவர் நமக்கு தருவார் அப்படிங்கிற ஒரு முழு வேண்டுதலோட சின்ன சின்ன ஸ்வீட் மெமரிஸாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு அழகாக வெளியில் வந்தோம். மாதிரி இடித்து பிடிச்சிக்கிட்டு நம்ம சாமியை பார்க்க பார்க்கணும் அப்படின்ட்டு குனிஞ்சு நிமிர்ந்து இடித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இடித்து பார்ப்போம். ஆனால் நான் எப்போவுமே நான் நினைப்பேன், அது பிரதோஷ டயத்துலலாம் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஃபஸ்ட்டு சாமிக்கு ஸ்க்ரீனுக்கு அலங்காரம் பண்ணி திறந்த உடனே குனிஞ்சு நிமிர்ந்து இடித்து பிடிச்சி பார்ப்பாங்க. நான் குட்டையாக வேறு இருக்கேன், நான் பெரும்பாலும் லாஸ்ட்டாக போய் பேசாமல் பசங்களை வச்சுட்டு நிற்பேன். அப்போ மனசுக்குள்ளே எனக்கே தோணும், நம்ம சாமியை பார்க்குறது பெருசு கிடையாது, சாமி நம்மளை பார்க்குறது அப்படிங்கிறதானே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அந்த கோபுரத்தையோ இல்லை அந்த கோவிலில் உள்ள ஏதாவது ஒரு சின்னதாக முகப்புல வச்சுருக்கிற சாமி உருவத்தையோ அப்படி பார்த்து மனசார வேண்டிட்டு வருவேன். அதே மாதிரி தானே, அது தானே உண்மை. நம்ம இடித்து பிடிச்சி சாமியை பார்க்குறதுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது தானே. அந்த மாதிரி கொஞ்ச நேரம் அந்த அவ்வளோ தூரம் நம்ம நாலு மணி நேரம் நின்று போகிறோம். ஆனால் உள்ளே ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் நின்று நம்ம சாமியை பார்த்துட்டு டக்குன்னு வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் நின்று அவர் முகத்தை பார்க்க முடியலையேன்னு நினச்சாலும் அந்த ஒரு செகண்டை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவர் நம்மளை பார்ப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தோட அப்படியே நம்ம அவரை பார்க்குறதுங்கிறது பெருசு இல்லை, அவர் நம்மளை பார்க்குறாரா அப்படிங்கிறது தான் பெருசு, அப்படி தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஷேர் பண்ணும்போது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மெமரியை எனக்கு மா எப்போவுமே ஞாபகார்த்தமாக நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணும்போது இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம அதை எடுத்து அந்த ஒரு தருணங்களை நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப லாங்காகவும் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.